ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே அஞ்சலியை சுத்தமாக கண்டுக்காம பூமி முத்தழகை மட்டுமே ஒரு ட்ரிப்புக்காக வெளியே கூட்டிட்டு போகவே உடனே இதனால கவப்பட்ட அஞ்சலியோ எப்படியாவது அந்த முத்தழகையும் பூமியையும் பிரிச்செல்லாம் நினைச்சா அந்த பூமி என்னடானா என்னை பத்தி கொஞ்சம் கூட கவலையப்படாம அந்த முத்தழகு கூட பச்சை மலைக்கு ட்ரிப்புக்கு தனியா போயிட்டு இருக்கானா, அவங்க ரெண்டு பேரையுமே தனியா இருக்க நான் விடவே போறதில்லை, அதனால நானும் அங்கேயே கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரெஜினா கிட்ட சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட ரெஜினாவும் உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, எதுக்காக அங்க தனியா போறேன்னு சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்க அதுக்கு அஞ்சலியோ அவங்க அம்மாவை கண்டபடி திட்டிட்டு நான் பூமிக்காக எவ்வளவு தூரமா இருந்தாலும் போவேன், நான் கண்டிப்பா அங்க போய் தான் தீர்வேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சுக்கிட்டு தனியா கார்ல முத்தழகு பூமியும் எங்க போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு அந்த இடத்துக்காக ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்காங்க. ஆனா இது தெரியாத பூமியோ முத்தழக ஒரு ஹோட்டல் மாதிரியான இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு லிஃப்ட்ல ஏற சொல்லி சொல்றாங்க. ஆனா லிஃப்ட்டை பார்த்து பயந்த முத்தழகோ இல்ல இல்ல நான் லிஃப்ட்டுக்குள்ளெல்லாம் வரல, எனக்கு ரொம்பவே பயமா இருக்குன்னு சொல்லிட்டு தயக்கத்தோட நிக்கவே உடனே பூமியும் முத்தழக சமாதானப்படுத்தி எப்படியோ அவங்கள கொஞ்சம் லிஃப்ட்டுக்குள்ள ஏற வச்சு அவங்கள மேல கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவங்க நேரம் என்னமோ லிஃப்ட் திடீர்னு பாதியிலே நின்னுடுது. இதனால முத்தழகு ரொம்பவே பயந்து எல்லா கடவுளையுமே வேண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா பூமியோ முத்தழக தன்னோட பாசத்தால சமாதானப்படுத்துறது மட்டும் இல்லாம அவங்களோட பயத்தை போக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அதனால முத்தழகுமே ரொம்பவே அமைதியாகிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு லிஃப்ட் ஆன் ஆயிடுது. அதுக்கப்புறமா தான் முத்தழகு ரொம்பவே திருப்தி அடைகிறாங்க. அதுக்கப்புறமா பூமி அவங்கள கூட்டிட்டு அவங்களோட ரூமுக்கு போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் கார்ல ரொம்பவே கோவமா வேகமா வந்துட்டு இருக்க அஞ்சலியோ முத்தழகு பூமியும் தனியா இருக்க இதுக்கு மேலே விட போறதில்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வேகமா முன்னாடி என்ன வருதுன்னு கூட பார்க்காம வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படி வெறித்தனமா அஞ்சலி தன்னை தேடி வந்துட்டு இருக்காங்கன்றது கொஞ்சம் கூட தெரியாததுனால பூமி முத்தழகு கூட ரொம்பவே சந்தோஷமா அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு என்னென்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணா எதெல்லாம் சந்தோஷத்தை தரும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் ரொம்பவே கோவமா கண்ணு முன்னு தெரியாம கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க அஞ்சலியோ முன்னாடி திடீர்னு ஒரு பெரிய லாரி வரவே திடீர்னு ஷாக் ஆயிட்டு பதட்டத்துல அவங்களோட காரை வளைக்கவே அந்த கார் ஒரு மரத்துல மோதி அப்படியே ஸ்டாப் ஆகி நின்னுடுது. அதனால அஞ்சலிக்கு கொஞ்சம் தலையில கை கால்லன்னு அடிபட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. அதனால பயந்து போன அஞ்சலியோ அவங்களோட அம்மாக்கு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு போன் எடுக்கிறாங்க. ஆனாலும் தனக்கு ரொம்பவே அடிபட்டிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அஞ்சலியோ கடைசி நேரத்திலேயாவது பூமி கிட்ட பேசிட்டு நம்ம சாகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு உடனடியா பூமிக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த பக்கம் ஹோட்டல்லையோ முத்தலுக்கு கூட ரொம்பவே சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க பூமியோ அஞ்சலியோட கால் வர்றதை பார்த்துட்டு அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ அழுதுகிட்டே பூமிக்கு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பூமியோ அந்த காலை அட்டன் பண்ண மனசே இல்லாம கட் பண்ணி விடவே பக்கத்துல அந்த முத்தலுக்கும் அவங்க ஏதாவது அர்ஜென்ட்டுக்காக பண்ண போறாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் போன் எடுத்து என்ன விஷயம்னு கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே முத்தலுக்காக பூமி அஞ்சலியோட அந்த போன் கால் அட்டன் பண்ணி என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்றாங்க. ஆனா போன்லயோ தனக்கு நிறைய அடிபட்டிருக்கனால ரொம்பவே வலியில அழுதுகிட்டே என்ன பூமி நான் எந்த நிலைமையில இருக்குன்னு கூட தெரியாம நீ என்னோட போன் கால் எடுக்கவே மாட்டேங்கிறல்ல, பரவாயில்ல, நான் சாகிறதுக்கு முன்னாடி உன்னோட குரலை ஒரு தடவையாவது கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் உனக்கு கால் பண்ணான்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுகுறாங்க. அதனால பூமிக்கு பண்ண போன் கால் அவங்களால கட்டும் பண்ண முடியல. ஆனா இந்த பக்கம் அஞ்சலி பேசினதை கேட்ட பூமியோ ரொம்பவே பதட்டத்தோட என்ன அஞ்சலி சொல்ற, எங்க இருக்க இப்போ நீ சாகிற நிலைமையில இருக்கான்னு சொல்லிட்டு சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு பதற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பூமி இப்படி பேசினதை கேட்ட பக்கத்துல இருந்த முத்தலுக்குமே ஐயோ என்னாச்சு அஞ்சலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பூமியோ ரொம்பவே பதட்டத்துல அஞ்சலி கிட்ட அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் இருந்து எந்த ரிப்ளையும் வராததுனால ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் கார்ல மயங்கி இருக்க அஞ்சலியும் சுயநினைவே இல்லாம இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா அந்த பக்கமா வண்டியில போயிட்டு இருந்தவங்களோ இந்த பக்கமா ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி நிக்கிறத பார்த்துட்டு உடனடியா கீழே இறங்கி வந்து என்னன்னு சொல்லிட்டு உள்ள பார்க்கும்போது ஒரு போன் கால் அட்டன் ஆகி இருக்கிறதையும் பார்த்துட்டு பக்கத்துல ஒரு பொண்ணு மயங்கி கிடக்கிறதையும் பார்த்துட்டு செம்ம பதட்டத்தோட அந்த போனை எடுத்து, ஹலோ யார் பேசுறது, இந்த பொண்ணு இந்த மாதிரி இந்த இடத்துல ரோட்ல ஒரு மரத்து பக்கம் அடிபட்டு கார்ல கிடக்குறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே ஐயோ அந்த பொண்ணு வேற கர்ப்பமா இருக்கா, தயவு செஞ்சு அவளை பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல வந்து சேருங்க, நான் கண்டிப்பா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறேன், தயவு செஞ்சு எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லவே உடனே அந்த நபருமே இதுக்கு முன்னாடி நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு போகலான்னு நினைச்சாலும் அஞ்சலி கர்ப்பமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு பூமி சொன்னதை கேட்டுட்டு ரொம்பவே பாவப்பட்டு அஞ்சலியை பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறதுக்கு சம்மதிச்சு அந்த ஹாஸ்பிட்டலோட பேரையுமே பூமி கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமி அவசர அவசரமா அஞ்சலியை பாக்கிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. உடனே பக்கத்துல இருந்த முத்தலுக்குமே நானும் அஞ்சலியை பாக்கிறதுக்காக வரேன், அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு என்னால காத்திருந்து உங்ககிட்ட கேட்டுட்டுலாம் இருக்க முடியாது, எனக்கே பதட்டமா இருக்கு, நான் அவங்கள பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு பூமி கூட கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் அந்த கப்புள் மயங்கி கிடக்கிற அஞ்சலியை ஹாஸ்பிட்டல் சேர்க்கவே அந்த டாக்டர்ஸுமே அஞ்சலியை ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு சும்மா வெளிக்காயம் தான் பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாம ரத்தம் அதிகமா லாஸ் ஆனதுனால தான் அவங்க மயங்கி விழுந்திருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அவங்க கர்ப்பமாவே இல்லைன்ற மிகப்பெரிய உண்மையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கும் மேல அவங்க கர்ப்பமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக அவங்களோட வயிற்றுல வச்சிருக்க அந்த துணி மாதிரி இருக்க பொருளையுமே எடுத்துட்டு இந்த மாதிரி எதுக்காக இந்த பொண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோடயும் சந்தேகத்தோடயும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இது எதுவுமே தெரியாத பூமியோ அஞ்சலியோட நிலைமை இப்ப என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு செம்ம பதட்டத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு முத்தலகோடு வந்துட்டு அங்க இருக்க டாக்டர் கிட்ட அஞ்சலியோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கவே உடனே டாக்டரும் அவங்க கண்டுபிடிச்ச ஷாக்கிங்கான விஷயத்த பூமி கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமியும் முத்தலுக்கும் செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் பூமியோ இந்த விஷயத்துல மறுபடியுமே அஞ்சலி தன்னை ஏமாத்திருக்காங்கன்றதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே கோவப்பட்டாலும் இன்னொரு பக்கம் எப்படியோ ஒரு வழியா இதுக்கப்புறமா அஞ்சலி கூட சேர்ந்து வாழ தேவையே கிடையாது, அதுக்கும் மேல என்னோட ஒய்ஃபான முத்தலுக்கு நான் எந்த துரோகமும் பண்ணலன்றத இந்த ஊரறிய என்னால நிரூபிக்க முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு முத்தலுக்கு கிட்ட பாத்தீங்களா முத்தலுக்கு, நான் அப்பவே சொன்னல நான் உங்களுக்கு கண்டிப்பா நான் துரோகமே பண்ணலன்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்களா நான் துரோகம் பண்ணலன்றதை நிரூபிக்கிற விதமா இந்த விஷயம் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே டாக்டர் சொன்னதை கேட்ட முத்தலகோ அழுதுகிட்டே ஆமாங்க என்னோட புருஷன் எனக்கு மட்டும் தான் எனக்கு புரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவங்களோட பாசத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி காட்டிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப கரெக்டா வெளியே வந்த சீஃப் டாக்டரோ இவங்க ரெண்டு பேருமே இப்படி பண்றதை பார்த்துட்டு ரொம்பவே குழப்பம் அடைஞ்சாலும் இன்னொரு பக்கமும் உள்ள இருக்க பொண்ணு இப்போ சுயநினைவுக்கு வந்துட்டாங்க, அதனால அவங்க கிட்ட நீங்க ஏதாவது பேசுறதா இருந்தா போய் பேசுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமி அந்த அஞ்சலி தனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டாங்கன்றதை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதுக்கும் மேல ஊரு முன்னாடி தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் காரணமே இல்லாம அவமானப்படுத்திருக்கான்றதுனால ரொம்பவே கோபத்தோட அஞ்சலி கிட்ட போயிட்டு அவங்க முன்னாடி செம்ம கடுப்போட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ பூமி தனக்காக தன்னை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன நிலைமையில இப்ப இருக்காங்கன்னு சொல்லிட்டு கூட மறந்துட்டு, பூமி என்ன பார்க்கறதுக்காக நீ வந்துட்டியா, நீ எனக்காகவே வந்துட்டியா, எனக்கு தெரியும் பூமி, நீ எனக்காக எங்க வேணாலும் வருவேன்னு தெரியும், ஏன்னா உனக்கு நானா ரொம்ப பிடிக்கும்னு தெரியும் பூமி, அதனால தானே நீ என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்கன்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பூமியோ அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல, என்னை இவ்வளவு நாளா ஏமாத்திக்கிட்டு இருந்துட்டு என் முன்னாடி எப்படி உன்னால சிரிக்க முடியுது, அது மட்டும் இல்லாம நீ இவ்வளவு நாளா என் மேல இருக்க காதலாலதான் இது எல்லாத்தையுமே பண்றேன்னு நினைச்சிட்டு இருந்த, ஆனா அது மட்டும் கிடையாதுன்னு எனக்கு நல்லா நிரூபிச்சுட்டேன், ஏன்னா ஒரிஜினலாவே என்ன காதலிச்சிருந்தனா என்னை இந்த அளவுக்கு ஏமாத்திருக்கவும் மாட்டேன், என்னை கஷ்டப்படுத்திருக்கவும் மாட்டேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் சந்திச்சதுல என்னை பார்த்தா எனக்கே வெக்கமா இருக்கு. உன் முகத்தை கூட பார்க்க எனக்கு பிடிக்கல. இதுக்கப்புறமா என்னோட லைஃப்ல நீ இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு கோவமா சொல்றாங்க. உடனே என்ன நடந்துச்சுன்னு அஞ்சலிக்கு புரியாததுனால என்ன பூமி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு கேட்க உடனே பூமியோ நீ இதுக்கப்புறமா என்கிட்ட நாடகப்பட அவசியம் கிடையாது. ஏன்னா உன்னோட நாடகம் எல்லாமே இத்தோட முடிஞ்சிச்சு. ஏன்னா நீ கர்ப்பமா இல்ல, அதை நடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெளிவாவே புரிஞ்சிருச்சு. அதனால இதுக்கப்புறமா என்கிட்ட நடிச்சிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதையை உன்னோட கூட சேர்ந்து என்னோட வீட்டை விட்டு மட்டும் இல்ல என்னோட லைஃபை விட்டு எங்கேயாவது போயிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலியுமே ஐயோ எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே பயந்தாலும் இன்னொரு பக்கமும் பூமி தன்னை விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க இருக்கிற நிலைமையிலையுமே அவங்களோட கையை பிடிச்சு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. பூமி உனக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ண, தயவு செஞ்சு என்னை விட்டு மட்டும் போயிடாத பூமி, நீ இல்லாத வாழ்க்கையில என்னால வாழவே முடியாது, கண்டிப்பா நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பூமியும் நீ செத்தாலும் எனக்கு கவலை இல்ல, இதுக்கப்புறமா என்னோட லைஃப்ல உன்னோட முகத்தை கூட நான் பார்க்கவே விரும்பலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த முத்தழகும் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான செயலை நீங்க செய்வீங்கன்னு கண்டிப்பா நான் எதிர்பார்க்கவே இல்ல, சீ நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முகத்துல காரி துப்பாத குறைய அங்கிருந்து பூமியை கூப்பிட்டுட்டு கிளம்பி போறாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியோ ரொம்பவே கஷ்டப்பட்டு கதறி கதறி பூமி என்னை விட்டு போயிடாதன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. ஆனா அஞ்சலி கதறத கொஞ்சம் கூட காதுலயே வாங்காம ரொம்பவே கோவமா வெளியே போன பூமியோ ரெஜினாக்கு கால் பண்ணிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு உடனடியாக உங்க பொண்ணை வந்து நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து முத்தழக அவங்களோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. ஆனா பூமி இப்படி சொன்னதை கேட்ட ரெஜினாவும் செம்ம பயத்தோட அஞ்சலியோட நிலைமை இப்போ எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்பவே பதட்டத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பூமியோ அஞ்சலிய ஹாஸ்பிட்டல்ல தனியா விட்டுட்டு முத்தழகோட சேர்ந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியோ செம்ம கஷ்டத்தோட கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இப்படி ஒரு வழியா பூமிக்கும் முத்தழகுக்கும் அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்தை பத்தின உண்மை தெரிய வந்தது மட்டும் இல்லாம பூமி நம்ம நினைச்ச மாதிரியே அஞ்சலிய ஒரு வழியா தன்னோட வாழ்க்கையில இருந்து முழுசா விலக்கி வச்சிட்டாங்க. ஆனா இதை தாங்கிக்க முடியாத அஞ்சலியோ அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அவங்க இதுல இருந்து எப்படிதான் மீண்டு வர போறாங்க, அப்படி இல்லைன்னா பூமியை பழிவாங்க ஏதாவது பண்ண போறாங்களா என்ன, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.